வாரும் பெரியோர்களே, வாலிபரே, தோழர்களே, வணக்கங்கள் பல கோடி. வரங்கொடுத்த தனுஷ்கோடி நகரத்தில் வஞ்சக புயல் அடித்த சஞ்சலத்தை சொல்லி வரேன் வண்ணத்தமிழ் கவி பாடி. சொல்லியே வரேன் வண்ணத்தமிழ் கவி பாடி.
சொல்லியே வாரே வண்ணத்தமிழ் கவி பாடி, சொல்லியே வாரே வண்ணத்தமிழ் கவி பாடி.
ஒருவர் இருவர் இல்லை எத்தனை பிணங்கள் என்று உறுதி தெரியவில்லையே. இறந்தவர்கள் உடலும் கிடைக்கவில்லையே. கடற்கரையில் ஊதி போன பிணங்களை காக்கா கொத்தும் செதி கெட்டு உள்ளமே பொறுக்கவில்லையே. பொது ஜனங்கள் உள்ளமே பொறுக்கவில்லையே.
உள்ளமே பொறுக்கவில்லையே பொது சனங்கள் உள்ளமே பொறுக்கவில்லையே, உள்ளமே பொறுக்கவில்லையே பொது சனங்கள் உள்ளமே பொறுக்கவில்லையே.
பல போன அறுபத்தி நாலாம் வருஷம் நடந்த பயங்கர புயல் பாரு. அதே வருஷம் பண்டினரு மறைந்தாரு. ஏப்ரலில் பள்ளிக்கூடம் இடிந்தது. டிசம்பர் புயல் அடித்து பல பேரு மாண்டு போனாரு. கடலுக்குள்ளே பல பேரு மாண்டு போனாரு.
பல பேரு மாண்டு போனாரு கடலுக்குள்ளே, பல பேரு மாண்டு போனாரு, பல பேரு மாண்டு போனாரு கடலுக்குள்ளே, பல பேரு மாண்டு போனாரு.
இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று இரவெல்லாம் மழை பிடிக்க, ஈரச்சொல்லோடு ஏகமாக புயல் அடிக்க, தனுஷ்கோடி எல்லையெல்லாம் கடல் பொங்கி கொல்லப்பட்ட மக்கள் எல்லாம் என்ன செய்வோம் என்று துடிக்க, பொது ஜனங்கள் என்ன செய்வோம் என்று துடிக்க.
என்ன செய்வோம் என்று துடிக்க பொது சனங்கள் என்ன செய்வோம் என்று துடிக்க, என்ன செய்வோம் என்று துடிக்க பொது சனங்கள் என்ன செய்வோம் என்று துடிக்க.
தென்னை மரம் உயர மக்களை அழிப்பதற்கு சீறி வந்த கடல் அலைகள் தனுஷ்கோடி தெருவுக்குள்ளே பொங்கி நுழைய, சின்னஞ்சிறு பிள்ளை குட்டி குடும்பத்துடனே நின்று திக்கு தெரியாமல் அலைய, பொது ஜனங்கள் திக்கு தெரியாமல் அலைய.
திக்கு தெரியாமல் அலைய பொது சனங்கள் திக்கு தெரியாமல் அலைய, திக்கு தெரியாமல் அலைய பொது சனங்கள் திக்கு தெரியாமல் அலைய.
தனுஷ்கோடி எல்லையில் உள்ள பழங்கால கட்டிடமெல்லாம் தரைமட்டமாக இடிய, ஐயையோ என்று சத்தமிட்டு மக்கள் மடிய, நிமிஷத்திலே சமுத்திர தேவி அவள் கணக்கற்ற ஜனங்களை தாவிய விழுங்கி முடிய, கடல் அரசி தாவிய விழுங்கி முடிய.
தாவியே விழுங்கி முடிய கடல் அரசி தாவியே விழுங்கி முடிய, தாவியே விழுங்கி முடிய கடல் அரசி தாவியே விழுங்கி முடிய.
நல்ல நேரம் இருந்து தப்பித்து பிழைத்தவர்கள் ராமேஸ்வரம் செல்லலாழ்ச்சி. ராமேஸ்வரத்தில் நாலா பக்கம் வெள்ள காட்சி. ஆனாலும் அந்த ராமநாத சாமி கோவில் சேதமில்லை. அந்த நேரம் ரயிலும் கிளம்பலாழ்ச்சி. தனுஷ்கோடிக்கு ரயிலும் கிளம்பலாழ்ச்சி.
ரயிலும் கிளம்பலாச்சி தனுசு கொடிக்கு ரயிலும் கிளம்பலாச்சி, ரயிலும் கிளம்பலாச்சி தனுசு கொடிக்கு ரயிலும் கிளம்பலாச்சி.
பாம்பனை தாண்டி அந்த பாதம் தனுஷ்கோடிக்கு பக்கத்திலே நிக்கலாழ்ச்சி. அது சமயம் பயங்கர புயல் அடிச்சு. வண்டியில் உள்ள பல வகைகள் சுக்குநூறா நொறுங்கி கடலுக்குள்ளே பல்ட்டியும் அடிக்கலாழ்ச்சி. ரயில் வண்டி பல்ட்டியும் அடிக்கலாழ்ச்சி.
பல்ட்டியும் அடிக்கலாச்சி ரயிலு வண்டி பல்ட்டியும் அடிக்கலாச்சி, பல்ட்டியும் அடிக்கலாச்சி ரயிலு வண்டி பல்ட்டியும் அடிக்கலாச்சி.
சின்ன பின்ன ரயில் விழுந்து இருநூறு பேரு செத்து போனார் கடலுக்குள்ளே. ரயில் விழுந்த சேதி சொல்ல நாதியும் இல்ல. அந்த நேரத்தில் டெலிபோன் தந்திகளும் கம்பிகள் அருந்ததனால் தெரியவில்லை சங்கதிகளே. உடனடியா தெரியவில்லை சங்கதிகளே.
தெரியவில்லை சங்கதிகளே, உடனடியாக தெரியவில்லை சங்கதிகளே, தெரியவில்லை சங்கதிகளே, உடனடியாக தெரியவில்லை சங்கதிகளே.
மண்டபத்தில இருந்து தனுஷ்கோடி செல்லுங்கடல் மத்தியிலே பாம்பன் பாலம். கணக்கா ஒரு மைல் இருக்கும் அதன் நீளம். புயல்கள் மாறி மாறி மோதி அந்த இரும்பு பாலத்தை கடல் மடக்கி எறிந்த கோலம். பாலத்தை கடல் மடக்கி எறிந்த கோலம்.
மடக்கி எறிந்த கோலம் பாலத்தையே மடக்கி எறிந்த கோலம், மடக்கி எறிந்த கோலம் பாலத்தையே மடக்கி எறிந்த கோலம்.
அன்றிரவு சாவித்திரி செமணி கணேசனுமே ஆண் குழந்தை வரம் வாங்க தனுஷ்கோடிக்கு அவளுடன் வந்திருந்தாங்க. புயல் அடித்த அறிகுறி கேட்டவுடன் ராமேஸ்வரம் கோவில் சென்று அங்கேயே இருந்து கொண்டாங்க. பத்திரமாக அங்கேயே இருந்து கொண்டாங்க.
அங்கேயே இருந்து கொண்டாங்க, பத்திரமாக அங்கேயே இருந்து கொண்டாங்க, அங்கேயே இருந்து கொண்டாங்க, பத்திரமாக அங்கேயே இருந்து கொண்டாங்க.
திருவனந்தபுரத்தில் புறப்பட்டு நேரடியா சென்னை செல்லுகின்ற ரயிலாம் மதுரை விட்டு சீக்கிரமா சென்ற மெயிலாம் பள்ளப்பட்டில தண்டவளம் திண்டு முண்டா பெயர்ந்து ரயில் விழுந்த சேதமெல்லாம் பெருந்திகிலாம். ரயில் விழுந்த சேதமெல்லாம் பெருந்திகிலாம்.
சேதமெல்லாம் பெரும் திகிலாம், ரயில் விழுந்த சேதமெல்லாம் பெரும் திகிலாம், சேதமெல்லாம் பெரும் திகிலாம், ரயில் விழுந்த சேதமெல்லாம் பெரும் திகிலாம்.
பள்ளப்பட்டு ரயில் விழுந்து ஆறு பேரு மரணம் என்று பத்திரிகை செய்தி வந்தது. சனங்கள் எல்லாம் பதறி மனது நொந்தது. காயப்பட்ட பதிமூணு பேர் மதுரை ஆஸ்பத்திரியிலே பார்க்க பரிதாபமாயிருந்தது. பார்க்க மிக பரிதாபமாயிருந்தது.
பரிதாபமாயிருந்தது, பார்க்க மிக பரிதாபமாயிருந்தது, பரிதாபமாக இருந்தது, பார்க்க மிக பரிதாபமாயிருந்தது.
அடுத்த நாள் காலையில அலைகள் ஒடுங்கி கொஞ்சம் அமைதியுடனே இருக்க, கடலுக்குள்ளே ஆயிரம் பிணங்கள் மிதக்க, கரையோரத்தில் அழுகிய பிணங்களும் ஒதுங்கி அலங்கோலமா அடையாளம் இல்லாமல் கிடக்க, பொது சனங்கள் அடையாளம் இல்லாமல் கிடக்க,
அடையாளம் இல்லாமல் கிடக்க, பொது சனங்கள் அடையாளம் இல்லாமல் கிடக்க, அடையாளம் இல்லாமல் கிடக்க, பொது சனங்கள் அடையாளம் இல்லாமல் கிடக்க.
கடலில் மிதந்த பிணங்களை விமானங்கள் கரை கொண்டு வந்து சேர்க்க, பத்தவச்சலம் காமராசர் சென்று பார்க்க, விக்கிரமாதித்தன் கக்கனோடு ராமையாவும் பெரிய மதியழகன் கலங்கி கண்ணீர் வடிக்க, பிணங்களை கண்டு கலங்கி கண்ணீர் வடிக்க,
கலங்கி கண்ணீர் வடிக்க, பிணங்களை கண்டு கலங்கி கண்ணீர் வடிக்க, கலங்கி கண்ணீர் வடிக்க, பிணங்களை கண்டு கலங்கி கண்ணீர் வடிக்க.
சாவித்திரியும் ஜமீனியும் பதினைந்தாயிரம் ரூபாய் தாராளமா நிதி அளிக்க, பத்தாயிரத்தை சரோசா தேவியும் கொடுக்க, கோடையில் பெரும் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் ஒரு லட்சம் ரூபாய் தந்து சனங்கள் கண்ணீரை துடைக்க, நேரிலே சென்று சனங்கள் கண்ணீரை துடைக்க,
ஜனங்கள் கண்ணீரை துடைக்க, நேரிலே சென்று சனங்கள் கண்ணீரை துடைக்க, சனங்கள் கண்ணீரை துடைக்க, நேரிலே சென்று சனங்கள் கண்ணீரை துடைக்க.
இந்திய பிரதமராம் சாவித்திரியார் இதற்காகவே எழுபத்தையாயிரம் கொடுத்தார். இன்னும் பல பேர் ஏராளமா நிதி அளித்தார். எவரவர் என்ன என்ன தந்து பயன் இரண்டாயிரம் ஜனங்கள் இவ்வுலகை விட்டு மறைந்தார். நிமிஷத்திலே இவ்வுலகை விட்டு மறைந்தார்.
இவ்வுலகை விட்டு மறைந்தார், நிமிஷத்திலே இவ்வுலகை விட்டு மறைந்தார், இவ்வுலகை விட்டு மறைந்தார், நிமிஷத்திலே இவ்வுலகை விட்டு மறைந்தார்.
சமுத்திர கரையில உறவை இழந்தவர்கள் சஞ்சல கண்ணீர் வடித்து பித்து பிடித்து தனித்து புலம்பல்லாட்சி. கடற்கரையில் சக்தி உள்ள தளம் என்று தரணி எல்லாம் புகழும் தனுஷ்கோடி அழிஞ்சு போச்சு. தரணி புகழும் தனுஷ்கோடி அழிஞ்சு போச்சு.
தனுஷ்கோடி அழிஞ்சு போச்சு, தரணி புகழும் தனுஷ்கோடி அழிஞ்சு போச்சு. தனுஷ்கோடி அழிஞ்சு போச்சு, தரணி புகழும் தனுஷ்கோடி அழிஞ்சு போச்சு.
நிலையற்ற வாழ்வை நம்பி நிகரில்லை என்று சொல்லி நெஞ்ச தூக்கி கருவம் கொண்டு திரிபவர்கள் ரொம்ப பெரு நாட்டில உண்டு. புயல் அடித்த நிமிஷத்திலே இத்தனை பேர் மொத்த மொத்தமா கடல் நீருக்குள்ளே மடிந்தாரன்று. நிமிஷத்திலே நீருக்குள்ளே மடிந்தாரன்று.
நீருக்குள்ளே மடிந்தாரே அன்று, நிமிஷத்திலே நீருக்குள்ளே மடிந்தாரே அன்று. நீருக்குள்ளே மடிந்தாரே அன்று, நிமிஷத்திலே நீருக்குள்ளே மடிந்தாரே அன்று.
பாழுங்கடலுக்குள்ளே மூழ்கிய உயிரிழந்த பைந்தமிழ் கூடிய நினைத்து அவர்களுக்கு பரிதவ காவிகள் தொடுத்து மனமுருகி பாடுவது சொல்லழகு பாவலன் மதுரை டிவி பச்சையப்பன் சொன்ன கருத்து. மதுரை டிவி பச்சையப்பன் சொன்ன கருத்து.
பச்சையப்பன் சொன்ன கருத்து, பாவலன் மதுர கவி டிவி பச்சையப்பன் சொன்ன கருத்து. பச்சையப்பன் சொன்ன கருத்து, பாவலன் மதுர கவி டிவி பச்சையப்பன் சொன்ன கருத்து.